வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் நடிக்கிற பிரபல சீரியல் நடிகைக்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் அரண்மனை கிளி, நீ நான் காதல், செல்லம்மா போன்ற சீரியல்களில் நடித்து பிரபலமான சீரியல் நடிகை தான் madhumitha. அவங்க இப்போது அவங்க நெஞ்சத்தை கிள்ளாத சீரியல்லையுமே நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு தான் இன்றைக்கி கிராண்டாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. madhumitha அவங்களுக்கு விஷ்ணுன்றவங்களோட தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இன்னும் சில வாரங்களில் இவங்க இருவருக்கும் திருமணம் நடக்க போகிற தகவல் வெளியே இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் இந்த திருமண நிச்சயதார்த்தம் ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. பல பிரபலங்களுமே இந்த ஜோடிக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. tamil universe சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை madhumitha Vishnu ஜோடிக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் madhumitha Vishnu ஜோடிக்கு நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.